வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் IS அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. சிலருக்கு தெரியுது ஐஎஸ்னால் என்னென்னா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போலீஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்கள உளவுத்துறைன்னு கூட சொல்லுவாங்க. இவங்க பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் கொண்டு இவங்க வரமாட்டாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ஒரு பவர் இருக்குது. இந்த ஐஎஸ்க்குன்ட்டு ஒரு பவர் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சென்னையில் ஒரு ராயப்பேட்டா ஸ்டேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு IS இருக்கார். ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு IS போட்டிருப்பாங்க. அவங்க வந்து கான்ஸ்டபிளாக இருப்பாங்க, இல்லை எஸ்ஐயாக இருப்பாங்க. ஒரு ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற IS. ஒரு ஸ்டேஷனில் க்ரைம் இருக்கும், லா அண்ட் ஆர்டர் இருக்கும், டிராஃபிக் இருக்கும். அந்த மாதிரி ஐஎஸ்ன்ற ஒரு டீம் அங்கே இருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் டீம் டீமாக இருப்பாங்க. இந்த IS ஒண்டி ஒரு ஆளை தான் அந்த ஸ்டேஷனுக்கு போடுவாங்க. இவங்களோட ஒர்க்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐஎஸோட ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஐஎஸ்ன்றவங்க அந்த ஸ்டேஷனையும் அவங்க கவனிக்கணும். அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாராவது தப்பு பண்ணுறாங்களா, ஏதாவது இஷ்யூ அவங்க மேலே இருக்கா, எல்லாத்தையும் அவங்க வாட்ச் பண்ணி அவங்களோட டீம் IS team அதிகாரிங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட் கொடுத்த உடனே கமிஷனருக்கு டைரெக்டாக போயிடும், சிஎம்முக்கும் டைரெக்டாக போயிடும். அந்த தவறு பண்ணுற போலீஸுக்கு உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. ரெண்டாவது, அந்த ஏரியாவில் யாராவது ரவுடி இருக்காங்கன்னா அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க IS. அவன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான், இவனால் எதாவது ப்ராப்ளம் வருமா, அடுத்தது என்ன பிளான் பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி IS அவங்க டீம்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க டீம் உடனே கமிஷனர்கிட்ட சொல்லி உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணணுமா இல்லை அவனை என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க உடனே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. இந்த IS ரிப்போர்ட்டுன்றது உடனே உடனே கமிஷனர் சிஎம்முக்கு போகிற விஷயம். சிஎம் கூட இந்த IS ரிப்போர்ட்டை வச்சு தான் பேசுவார். ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட பேசணுன்னா அந்த IS report வேணும். இப்போ அந்த ஏரியாவில் இந்த ரவுடிசம் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலில் அவங்க வச்சுருக்கணும், ஏதாவது இஷ்யூ வருதான்ட்டு. இன்னொன்று, விஐபி இருக்காங்கன்னா அந்த விஐபிக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா, போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னா IS அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகே இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இவங்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அவங்க டீம் கிட்ட சொன்னோடனே உடனே இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அந்த பாதுகாப்பை போடுவாங்க. ஒரு ஒரு விஷயமும் இப்போ ஐஎஸ்ன்றது அவங்களோட டியூட்டியே காலையில் நாலரை மணிக்கு அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கணும். காலையில் நாலரை மணிக்கு ஃபஸ்ட்டு போனோடனே அவங்க ஸ்டேஷனை வந்து செக் பண்ணணும். நைட்டு யார் யாரை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, என்ன பிரச்சனை நடந்திருக்கு. சில பேர் சந்தேக கேஸ்னு வந்து ஸ்டேஷனில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் போயிட்டு டேரெக்டாக எதனால் ஒன்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, என்ன பிரச்சனை அவங்கள விசாரிக்கணும். அங்கே இருக்க பாராக்கிட்ட யார் யார் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, ஸ்டேஷனுக்கு யாராவது வந்தாங்களா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உடனே என்ன பண்ணணும், ராய அந்த ஏரியா ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன எதாவது ப்ராப்ளமாக, ஏதாவது சூசைட் அட்டன் பண்ணவங்க, யாராவது வெட்டின கேஸ் ஏதாவது வந்திருக்கு, அதெல்லாம் விசாரிச்சுட்டு உடனே கவர்மெண்ட் அந்த ஹாஸ்பிட்டலோட டைஅப்பில் இருக்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துக்கு போவாங்க. அங்கே எத்தனை பாடி வந்திருக்கு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இவ்வளோ காலைல நாலரை மணிக்கு இதெல்லாம் போயிட்டு ரவுண்ட் அடிப்பாங்க அந்த ஏரியாவில் இருக்க ஐஎஸ்ன்றவங்க. அங்கே ஏதாவது விஐபி வீடாக இருந்தால் அந்த விஐபி வீடெலாம் போய் பார்த்துட்டு அங்கே பாதுகாப்பு கரெக்டாக இருக்கா, ஏதாவது இஷ்யூ இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏரியா ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே ஏதாவது தூதரகம் இருந்தால் அந்த தூதரகம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு உடனே அவங்க டீமுக்கு இவங்க மெசேஜ் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு எல்லாமே அவங்க கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே கமிஷனருக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு, இந்த மாதிரி சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சிஎம்க்கு அந்த கமிஷனர் வந்து IS commissioner ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க சிஎம்முக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி இஷ்யூன்னு சொல்லி. உடனே ஃபேக்ஸ் இல்லை மெயில் எல்லாமே டீட்டெயில் யார் இந்த மெசேஜ்லாம் கலெக்ட் பண்ணாங்களோ அவங்க வந்து அவங்க டீமுக்கு அனுப்பணும். இது வந்து எப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிற ஒரு போஸ்டிங். இப்போ ஒரு ஏரியாவில் ப்ராப்ளம் நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியும் இந்த இடத்துல பிரச்சனை நடக்க போகுதுன்ட்டு. மீடியாவுக்கு முன்னாடி போயிட்டு இவங்க அந்த ப்ராப்ளத்தை கலெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இஷ்யூ நடக்க போகுது, இந்த மாதிரி இஷ்யூ நடந்தால் என்ன ஆகும் அப்படின்றத உடனே அவங்க மெசேஜ் வந்து அவங்க டீம் கொடுத்து அந்த இடத்துல இன்னும் போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக போடணுமா, என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே போலீஸ் டீம்லாம் வந்துடுவாங்க. இப்போ நூறு போலீஸ் வேணும்னா உடனே IS சொன்னாங்கன்னா உடனே வந்து இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஐஎஸ்ஸுக்கு நிறைய பவர் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த இடத்துல ரவுடி அரெஸ்ட் பண்ணணும், இந்த இடத்துல ஸ்டேஷனில் போலீஸ் சரியில்லை, இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் சரியில்லை, எது அவங்க வந்து உடனே டீமுக்கு சொன்னாங்கன்னா அவங்க வந்து உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஐஎஸ்ஸுக்குன்றது பயங்கரமான பவர். என்ன ஒன்றுன்னா ரெஸ்ட் இருக்காது அவங்களுக்கு, ஐஎஸ்ஸுக்கு ரெஸ்ட் இருக்காது. எனி டைம் அவங்க வந்து டியூட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். பகலாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி அவங்க டியூட்டியில் சுற்றிட்டே தான் இருப்பாங்க. ஐஎஸ்ன்றவங்க அவங்களுக்கு ஒர்க்குன்றது அவ்வளோ அதிகமாக இருக்கும், டென்ஷன்றதும் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, இந்த இது மாதிரி பிரச்சனை, அந்த மாதிரி போங்க, இது மாதிரி போங்க, அந்த மாதிரி வாங்க, எல்லாம் அந்த கன்ஃபியூஷன்லேயே அவங்க இருப்பாங்க பயங்கரமாக. நீங்கள் ஒரு இடத்துல ப்ராப்ளம் நடக்கும்போது நூறு போலீஸ் இருக்காங்கன்னா, மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு IS இருக்கும். ஆனால் அந்த IS யாருன்னு யாராலும் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மறைவாக இருப்பாங்க, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க.
ஒரு இடத்துல ஒரு நோட்டீஸ் ஒருத்தங்க கொடுக்குறனா கூட அந்த நோட்டீஸை வாங்கி அவங்க பார்ப்பாங்க, என்ன பிரச்சனை, என்ன ஏது, எதுக்காக கொடுக்குறாங்கன்ட்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்று வாட்ச் பண்ணுவாங்க. இது இராணுவத்துலேயும் இந்த ஐஎஸ்ன்றது அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, போலீஸ்லேயும் ஐஎஸ்ன்றது அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. சில இடத்துல IS சரியில்லைன்னா சில தவறுகள் நடக்கும். அதனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பேர் அசிங்கமாக பேர் கெட்டு போயிடும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐஎஸ்னால் என்ன பவர் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.